பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது அகில இந்திய காங்கிரஸ் மாநாடு ஒன்றினை மதுரையில் நடத்த ஏற்பாடு செய்திருந்தார். அம்மாநாட்டிற்கு பிரதமர் நேரு வருகை தர இருந்ததால் மாநாட்டு ஏற்பாடுகளை காமராஜரே மதுரையில் தங்கியிருந்து செய்து கொண்டிருந்தார். நாடெங்கிலும் இருந்து பல்வேறு நிருபர்களும் முன்கூட்டியே மதுரைக்கு வந்துவிட்டனர். காமராஜருக்கு ஏற்கனவே அறிமுகமான வடநாட்டு நிருபர் ஒருவர் காமராஜரிடம், உங்கள் ஊரில் பாதாம் அல்வா நல்ல ருசியா இருக்குமாமே, அதை சாப்பிட ஏற்பாடு செய்யுங்களேன் என்று கேட்டார். அதை கேட்டு கொண்டிருந்த TVS நிறுவனத்தை சேர்ந்த TS Krishnan உடனே குறுக்கிட்டு, இதை போய் தலைவர்கிட்ட கேட்டா அவர் எங்கே போய் வாங்கி தருவார்? உங்களுக்கு பாதாம் அல்வா தானே வேணும், நானே எங்க வீட்டில் சொல்லி அதை தயாரித்து நாளையே உங்களுக்கு கொண்டு வந்து தரேன், உங்க ஆசை தீர சாப்பிடுங்க என்றார். அவர் சொன்னது போலவே மறுநாளே பாதாம் அல்வா தயாரித்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த நிருபரிடம் கொடுத்தார். அதை சாப்பிடத் தொடங்கிய நிருபருக்கு அந்த ருசியின் மகிழ்ச்சி தாங்கவில்லை. தனது அறையில் இருந்து கொண்டு தன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பாதாம் அல்வாவை தின்று தீர்த்தார். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல அதிகமான அல்வா சாப்பிட்ட நிருபருக்கு வயிற்றுக் கோளாறு ஆரம்பித்து அவஸ்தைப்படலானார். ஒரு நாள் முழுக்க அவரால் தனது அறையில் இருந்து வெளியே வர முடியவில்லை. மறுநாள் காலையில் மிக்க சோர்வுடன் காமராஜரை சந்தித்த அந்த நிருபர், சார், உங்கள் தமிழ்நாட்டு பாதாம் அல்வா படா டேஞ்சர் என்று அங்கலாய்த்தபடி முறையிட்டார். அந்த நிலையை பார்த்த காமராஜருக்கு கவலை ஒருபுறம் இருந்தாலும் சிரிப்பு வந்துவிட்டது. அவரை தோளில் தட்டி கொடுத்தபடி, பாதாம் அல்வா மாதிரி பொருட்களை டீஸ்பூன்ல சாப்பிடணும், அதை விட்டு நீங்க பெரிய அகப்பையில எடுத்து சாப்பிட்டா இதுதான் கதி என்று சிரித்தபடி அந்த நிருபருக்கு அறிவுரை வழங்கினார் காமராஜர்.